இந்த நோன்பு பெருநாள் விலைவாசி அதிகமாக இருந்தால் மக்கள் எப்படி சமாளிக்க போகிறாங்க? நோன்பு பெருநாள் காலத்தில் ஏழை மக்களுக்கு இந்த அரிசி, அதுவும் நாற்பதாயிரம் பேருக்கு தான் கொடுப்பாங்களாம். என்ன நாற்பதாயிரம் பேர் தான் ஏழை இருக்காங்க இந்த நாட்டில் சொல்கிறாங்களா, போஸ்டர் பாய் தேவைப்படுதுன்னு. அதுக்கு டத்தோஸ்ரீ நஜீப் தான் the best candidate, the best candidate poster boy to win the election. Malaysia மக்கள் சக்திக்கு மத்திய செயலக கூட்டத்தில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டது. முதலில் அண்மையில் சுல்தான் பஹாங் அவர்கள் போன முந்தானேத்து ஃப்ரைடே நினைக்கிறேன், முனாஜாப் ட டவுலாத் துவாங்கு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் எடுத்தாங்க. அதில் பார்த்தீங்களாக்கா அவர் செய்த முக்கியமான காரணமே அந்த மாதிரி அந்த ஒரு கேதரிங் வந்து டத்தோஸ்ரீ நஜீப்க்கு அவருக்கு, அதாவது இது ஏற்கனவே கொடுத்த அந்த தித்தாவுக்கு முழுமையாக அதை பரிசீலிக்கப்படவில்லை. அதான் அவர் சொல்லாமல் சொன்னார். ஒரு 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 சுல்தான் என்ன சொல்கிறாருனாக்கா, ஒரு தலைவருக்கு வந்து சின்சியரிட்டி தேவை, இன்டெகிரிட்டி தேவை, அமானா தேவை அப்படின்னு சொல்லி விளக்கமாக சொல்ல, பேர் சொல்லாமல் சொல்கிறாரு. இதையும் அரசாங்கம் புரிஞ்சு கொள்ளலைனாக்கா அவர் வந்து ஜாடா மாதிரியே சொல்கிற சில பேத்திகள் வந்து டைரக்டாக சொன்னால் அது ரொம்ப பாதிக்கும், அது புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. இது இந்த டத்தோஸ்ரீ நஜீப்போடைய அந்த தீத்தா அவருடைய வீட்டில் காவல் வைக்கும்படி ஒரு கூடுதல் உத்தரவு கொடுத்துருக்காரு. அதை இன்னும் அதை முழுமையாக நிறைவேற்றாமல் பல காரணம் சொல்லி இப்போ கோர்ட்டில் நிற்கிது. இது தேவையில்லாத ஒரு ப்ரொசஸ் அப்படின்னு சொல்லத்தான் வராரு. இது வந்து அரசாங்கம் உண்மையான ஒரு நே நேர்மையான அரசாங்கமாக இருந்திருந்தால் திட்டா எடண்டம்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நம்ம நிச்சயமாக அதை செயலாக்கம் பண்ணிட்டாங்களே, இவ்வளோ இந்த தேவையில்லை. அதனால் Malaysia மக்கள் சக்தி எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா, சுல்தான் பாங்கே நேரடியாக வந்து சொன்ன பிறகு அவர் என்ன சொல்லியிருக்காரு, அரசாங்கம் நேர்மையாக இருக்கணும், யோக்கியமாக இருக்கணும், அமானாவாக இருக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்லிட்ட பிறகு இதை புரிஞ்சுக்கணும். அதையே வந்து வேற மாதிரி மொழி திரு திருப்பி பேசக்கூடாது. திருப்பி திருப்பி பழைய கதைக்கே போயிடுவோம். அவர் கொடுத்த ப அந்த கூடுதல் உத்தரவை வந்து அரசாங்கம் மிக சீக்கிரமாக நிறைவேற்றணும். வருகின்ற பொது தேர்தலில் இடைத்தேர்தலும் வருது, அயற்குனிங் டத்தோஸ்ரீ நஜீப்க்கு முழுமையான ஒரு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் பாரிசான் நேஷனல் மட்டுமல்ல, இப்போ இருக்கிற ராஜா மடனே ரொம்ப பாதிக்கப்படும். இப்போ மக்கள் மத்தியில் ரெண்டு விஷயத்த ரொம்ப மும்முரமாக பேசி கொண்டிருக்காங்க. ஒன்று, விலைவாசி, ரய சிடம் மண்டரித்து மக்கள் ரொம்ப பிரச்சனை இருக்காங்க. சாதாரணமாக அரிசி கூட கிடைக்க மாட்டுதுனாக்கா, அதுவும் சொல்கிறாங்க ஏழை மக்களுக்கு இந்த அரிசி, அதுவும் நாற்பதாயிரம் பேருக்கு தான் கொடுப்பாங்களாம். என்ன நாற்பதாயிரம் பேர் தான் ஒரு ஏழை இருக்காங்க இந்த நாட்டில். இப்போ இந்த எம் எம் கேட்டகரியில் இருக்கிறவங்களே ஏழை ஆயிட்டாங்க விலைவாசி விற்கிற இதுக்கு. அதனால் அரசாங்கம் வந்து இன்னும் பல ஃபார்முலர் சொல்லி மக்களை வந்து முட்டாளாக்குறதோட நேர்மையாக இருந்து மக்கள்கிட்ட உண்மையான விவரத்தை சொல்லி சொன்னாங்களாக்கா இந்த அரசாங்கம் நீடிக்கும். இல்லை என்றால் பெரிய பாதிப்பு, பிஆர்யூ பதினாறில் பெரிய பாதிப்பை இதை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிவிடும். இது நாங்கள் முன்னெச்சரிக்கையே கொடுக்குறோம் Malaysia மக்கள் சக்தி கட்சி இன்றைய கூட்டத்தில். ஏன்னா மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய கஷ்டங்கள் நாங்கள் உணர்கிறோம். அதை வந்து நாங்கள் அரசாங்கக்கிட்ட தான் சொல்ல முடியும். அரசாங்கம் வந்து சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இல்லை எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, பாராங்க ராமா கொடுக்குறாங்க. இப்போ அடுத்து நோன்பு, நாளையிலேருந்து நோன்பு வந்துருச்சு. இந்த நோன்பு பெருநாள் விலைவாசி அதிகமாக இருந்தால் மக்கள் எப்படி இது சமாளிக்க போகிறாங்க இந்த நோன்பு நோன்பு பெருநாள் காலத்தில்? இதெல்லாம் வந்து இன்னும் சாக்கு போக்கு சொல்லாமல், ஓ ராமா இடத்துல அரிசி கிடைக்கும், என்னங்க ராமா எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும்? எப்போதும் மாதிரி இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போனால் ஜாயின் வாக்கிங் பண்ணாலும் சரி, எந்த சூப்பர் மார்க்கெட் போனாலும் அரிசி கிடைக்கும் மலிவான விலையிலே. இப்போ அது கூட கிடைக்காம பிராஸ் பூத்தி இப்போ தாங்க நான் கேள்விப்படுறேன். இதுக்கு முன்னே பிராஸ் பூத்தின்னு எங்களுக்கு தெரியாது, பிராஸ் ஹீத்தாம்னு எங்களுக்கு தெரியாது. பிராஸ்னாவே பூத்தியவாக தான் இருக்கு. அந்த அது கூட ஒரு கேட்டகரி வச்சு ஒரு விலைவாசி வச்சு விற்கிறாங்க. மக்கள்கிட்ட வந்து என்னென்னமோ தப்பு தப்பான ஒரு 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 முழுமையான விவரத்தை சொல்லாமல் முழு பூசணிக்காய் இதில் மறைக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். ஏன்னா மக்கள்லாம் மடையன் மாதிரி. அதை வந்து இந்த அரசாங்கம் இந்த தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லி, அடுத்து ரெண்டாவது விஷயம் முக்கியமாக பிஆர்யூ வருது, இடைத்தேர்தல் ஒன்று சபா வருது, அடுத்து அஞ்சாவது மாதம் நினைக்கிறேன் சரவா வருது. அப்புறம் இப்போ இன்னொரு அறுபது நாளில் அயர் குனிங் அயர் குனிங் தாப்பா நாடாளுமன்றத்தில் இருக்கிற ஒரு டோன் அயர் குனிங் தேர்தல் வருது. இதுக்கெல்லாம் வந்து டத்தோஸ்ரீ நஜீப் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு இடையூறாக இருக்க போகிறாரு இந்த தேர்தலில். ஏன் இடையூறாக இருக்க போகிறாருனாக்கா அவருக்கு முழுமையான நியாயம் கிடைக்கல, இதுதான் காரணம். அப்போ எங்களுடைய Malaysia மக்கள் சக்தி கட்சி இன்னிலேருந்து நாங்கள் ஒரு ஒரு கேம்பெயின் எடுக்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம். பிஆர்யூ சிக்ஸ்டீன் பிஆர் சிக்ஸ்டீன் மட்டுமல்ல, அடுத்து எல்லாத்துக்கும் போஸ்டர் பாய் சொல்கிறாங்களா, போஸ்டர் பாய் தேவைப்படுதுன்னு. அதுக்கு டத்தோஸ்ரீ நஜீப் தான் the best candidate, the best candidate poster boy to win this election. Even Barisan Nasional சோலோவாக போனாலும், I think Barisan Nasional சோலோவாக போனாலே if they put Dato Sri Najib as the poster boy, we can expect the more சொல்லுவாங்க, நிறையா இன்னும் சீட் வெற்றி வாய்ப்பு நிறையா கிடைக்கும் என்ற எங்களுடைய நம்பிக்கை. அதுக்கு முழுமையாக பாரி பாரிசான் நேஷனல் இந்த இந்த எங்களுடைய தீர்மானத்தை, இன்றைக்கு எடுத்த தீர்மானத்தை செயலாக்கம் கொண்டு வரணும்னு எங்களுடைய ஆசை. ஏன்னா டத்தோஸ்ரீ நஜீப்க்கு வந்து இப்போ பார்த்தீங்களாக்கா நாடு மட்டுமல்ல உலகம் முழுவதும் நல்ல ஆதரவு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்களா இப்போ நிறைய இன்வெஸ்டர் கொண்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, பில்லியன் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கே வந்துச்சு? கண்ணிலே காணோம். இதெல்லாம் வந்து நாட்டுக்கு வந்து தப்பான ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு மக்களை ஏமாற்றும் போக்கு விட்டுவிட்டு உண்மையான நிலவரம், உண்மையான இந்த நாட்டில் நடக்கும் நிலவரத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொன்னாங்களாக்கா ஆதரவு இன்னும் இன்னும் அதிகமாக பெ பெருகும் என்று எங்களுடைய நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.